வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் சத்தான ஈரல் வறுவல் தாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஈரல் வந்து குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க, மாசமாக இருக்கிறவங்க எல்லாருமே கட்டாயமாக சாப்பிட வேண்டிய ஒரு இறைச்சிங்க. இன்றைக்கி மண் சட்டியில் தான் நம்ம இந்த ஈரல் வறுவல் செய்கிறோங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மண் சட்டியை வச்சுக்கலாங்க அடுப்பில். சட்டி காஞ்ச உடனே கடலெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. கூடவே கருவேப்பிலையும் போட்டுக்கலாங்க. வரமிளகா போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டு வந்த ஈரலை வந்து நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சாச்சுங்க. பாருங்கள், ஈரல் மட்டும் இல்லை, ஈரல் கூட சுவரொட்டி எல்லாமே கலந்துருக்குங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதை உள்ளே சேர்த்துக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுடலாங்க. மண் சட்டியில் செய்கிறது மூலிமா இந்த ஈரல் வறுவல் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனோட சத்து அப்படியே கிடைக்கும். இரும்பு சத்து இல்லாதவங்க, இதயம் பலவீனமாக இருக்கிறவங்க வாரத்தில் ஒரு நாள் அதை செஞ்சு சாப்பிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், இது கூட மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கங்க. சீரகம், மிளகு இடிக்கல்லில் இடித்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. கூடவே உப்பும் சேர்த்தி கிளறி விட்டுடலாங்க. இதுக்கு மசாலா மல்லித்தூள், கறி மசாலா, மட்டன் மசாலா இந்த மூணையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டுருங்க. வேறு எதுவுமே சேர்த்த வேண்டியதில்லை. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. ஒரு 20% வெந்ததுக்கப்புறமா இது கூட கொஞ்சோண்டு தண்ணியை கலந்துக்கலாங்க. அதிகமாக சேர்த்தக்கூடாது, கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்திட்டு நம்ம மூடியை போட்டு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு நல்லா விட்டுற வேண்டியதாங்க. 1/4 மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 70% வந்து நல்லா வெந்திருக்குங்க ஈரல் வந்து. பாருங்கள், இது சுரட்டி இப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். வறுவல் கிரேவி பதத்துக்கு வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் வந்து விட்டுடலாங்க. பாருங்கள், 10 மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா கிரேவி வந்து நல்லா ட்ரை ஆகிருக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த வறுவலை ஒயிட் ரைஸ் கூட பிணைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க மக்களே.